கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று வாசிக்கிறோம். சர்வத்தையும் தம்முடைய வார்த்தையினாலே தாங்குகிற தேவன். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம் என்றால் அது கர்த்தருடைய கிருபையே. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற சறுக்கல்கள், பலவீனங்கள், மனபாரங்கள், இடுக்கண்கள் எல்லாவற்றையும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லும் பொழுது கர்த்தருடைய கிருபை இன்னும் நம்மை தாங்குகிறதாய், இன்னும் நம்மை தேற்றுகிறதாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வேண்டிய கிருபைகளை அவர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். அதிகாலையிலே அவருடைய கிருபையை கேட்க பண்ணுகிறார். காலையிலே அவருடைய கிருபையினாலே நம்மை திருப்தியாய் நடத்துகிறார். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாகவே இருக்கிறது. அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய காரியங்களை சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மை உருவாக்கினவர் நம்மை நன்கு அறிந்திருக்கிறார். நம்மால் எந்த காரியத்தை செய்ய முடியுமோ அதை தான் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்மால் செய்ய முடியாத காரியங்களை தேவனுடைய கிருபையை தந்து நம்மை தாங்கி நடத்துகிறார். அதுவும் முடியாத காரியங்களை தேவனே நமக்காக செய்கிறார். ஆகவே தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ள வேண்டுமென்றால் தேவ சமூகத்திலே நாம் நம்முடைய காரியங்களை தெரிவிக்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். நாம் தெரிவிக்கும் பொழுது தேவ நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையே நம்மை தேவனிடத்திலே அநேக காரியங்களை சொல்ல வைக்கிறது. கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று பார்க்கிறோம். நாங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறபடியே உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகவே தேவனுடைய கிருபை நம்முடைய ஜீவனை பார்க்கிலும் மிகவும் பெரியது. மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், ஆனால் கர்த்தருடைய கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிற்கும் பொழுது நாம் நன்மையை, தெய்வ கிருபையை தொடர வேண்டியதில்லை. அதுவே நம்மை தொடருகிறதாகவே இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் நடக்க வேண்டிய வழியை தேவன் விசாலமாக்கி நம்மை நடத்த வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறவர்களாய், நம்முடைய காரியங்களை தெய்வ சமூகத்திலே சொல்லிக்கொண்டே இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் உம்முடைய என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் செய்த நன்மைகளை, கிருபைகளை நாம் நினைத்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதம் 48:9 தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்கிறார். நாம் தேவ ஆலயத்திற்கு போகும் பொழுதோ, தேவ சமூகத்திலே அமரும் பொழுதோ, தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை நாம் எண்ணி தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகையில் அவருடைய ஆறுதல், அவருடைய கிருபை மாத்திரமே நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. கர்த்தர் மாத்திரம் நமக்கு துணையாயிராவிட்டால் நாம் இந்த நாளை கண்டிருக்க மாட்டோம். ஆனால் தேவனுடைய கிருபை நம்மை தாங்குகிறதுனாலே, தேற்றுகிறதுனாலே இம்மட்டும் தேவன் நம்மை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். நம்முடைய திரி மங்கி போகாதபடி, நம்முடைய நாணல் முறிந்து போகாதபடி இம்மட்டும் தேவ சமூகத்திலே நாம் நிற்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து உங்களுடைய காரியங்களை தேவ சமூகத்திலே சொல்லுங்கள். தேவ கிருபை உங்களை தாங்கட்டும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் ஆண்டவரே எங்களை எங்களுடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே கொஞ்சம் மீதியாய் வைத்து உம்முடைய கிருபையை பாராட்டி வருகிறீரே, அதற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே எங்களை விட்டு உம்முடைய கிருபையை விலக்காமல் இம்மட்டும் எங்களை தாங்கினதற்காய், தப்புவித்ததற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இனிமேலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து தன்னுடைய காரியங்களை உம்முடைய சமூகத்திலே சொல்லுகிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கிருபை தாங்கட்டும். உம்முடைய கரங்களிலே தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.